அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பண்ணையில் ஏற்பட்ட சில அனுபவங்களை இந்த வீடியோ பதிவில் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஒரே ஒரு காரணமோ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக இதில் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்ணையில் ஆடு குட்டி போடுது, குட்டி ஈனுது அப்படின்னு சொன்னாக்க அந்த ஆடு வந்து திடகாத்திரமாக வந்து மூணு குட்டி போட்டால் நல்லா காப்பாற்றிடுங்க. பழைய ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு குட்டி வரைக்குமே போடும். மற்றபடி இந்த கொடியாட்டு இனத்தெல்லாம் சேர்ந்துன்னா ரெண்டு குட்டி தான் மேக்ஸிமம், ஒரு சில ஆடு தான் மூணு குட்டி போடுங்க. இதில் என்ன என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய ஆட்டு பண்ணையில் எல்லா ஆடுகளுமே மேக்ஸிமம் ஒரு ஆடு ஒரு ஆட்டை தவிர பாக்கி எல்லாமே ஒரு ஒரு குட்டி தான் போட்டுச்சுங்க. அதுக்குண்டான காரணங்கள் என்னங்கிறது நான் வீடியோ பதிவு பண்ணும்போது ஒரு சிலர் சொன்னாங்க, ஆடு மேட்டை மேட்டாகும்போது கெடா ஆடு மேட்டை மேட்டிங் ஆகும்போது அது ஃபஸ்ட் டைம் போகும்போது மொதல் ஒரு குட்டி, ரெண்டாவது டைம் மூணு, இப்படி ஃபஸ்ட் டைம் ரெண்டு குட்டி மூணு குட்டி இப்படி கணக்கு சொல்கிறாங்க. மொதல் டைம் போனால் மட்டும்தான் ரெண்டு குட்டி, பாக்கி டைம்லாம் போனால் ஒரு குட்டி தான் போட்டு சொல்கிறாங்க. என்னுடைய அனுபவ என்னுடைய அனுபவ கருத்தான் இது. கண்டிப்பாக அது காரணம் இல்லைங்கிறது நான் கண்டிப்பாக தெளிவாக சொல்லுவாங்க. எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த முறை பார்த்தோன்னா இது ஒரு குட்டி தான் போட்டுச்சு இந்த ஆடு ஒன்று. இந்த ஆடு வந்து பழைய ஆட்டு வெளியில் வந்த ஆடுங்க. இதுவும் ஒரு குட்டி தான் போட்டுச்சு. அதோட குட்டி பாருங்க ரெண்டு நிற்கிது. இது அது அதோட போட்டு அது போட்ட ரெண்டு குட்டிங்க. அதனால் பக்கத்தில் ஒன்று அடையுது பாருங்கள். அதுவும் போன லாஸ்ட் லாஸ்ட் டைம் பார்த்தோன்னா ஒரு குட்டி தான் போட்டுச்சு. என்னுடைய பண்ணையில் ஒரே ஒரு ஆட்டை தவிர இந்த மேலே நிற்கிது பாருங்க, இந்த ஆட்டை தவிர பாக்கி எல்லா ஆடுமே ஒரு ஒரு குட்டி தான் போட்டுச்சு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆடு குட்டி போட்டுருச்சு. பாக்கின்னு ஒரு மூணு ஆடு இன்னும் குட்டி போடலை. பாக்கி போட்ட மூணு நாலு நாலு ஆடுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டுருக்குது. போட்ட குட்டி எல்லாமே கொஞ்சம் திடகாத்திரமாக இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆடு வந்து பருவத்துக்கு வரும்போது பார்த்தோன்னா போதிய தீவனங்கள் இல்லை. போதிய தீவனங்கள் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து தான் குட்டி போடுங்கிறது என்னுடைய அனுபவ கருத்துங்க. ஏன்னா இப்போ கடந்த முறை பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலங்கள் ஓரளவு நல்லா இருந்துச்சு, மேய்ச்சல் நல்லாவே இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி இப்போ நான் கணக்கு பண்ணி பார்த்ததுக்கு கண்டிப்பாக இதுதான் காரணங்கிறது தெளிவாக சொல்ல வந்தேங்க. ஏன்னா மூணு குட்டி போடுற ஆடு கூட ரெண்டு குட்டி தான் போட்டுச்சு. இதெல்லாம் மூணு குட்டி போடுற ஆடுங்க. இதெல்லாம் கொடியாட்டு வெளியில் வந்த ஆடு. ஆனால் இது மூணு குட்டி போடணும். ஆனால் அந்த டைம் ரெண்டு குட்டி தான் போட்டுச்சு. போன டைம் ரெண்டு குட்டி தான் போட்டுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஸோ நம்ம பண்ணைய ஆடுகளை வளர்க்கும்போது தீவனங்கள் எந்த அளவுக்கு முறையாக கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் கண்டிப்பாக குட்டி ஈனும் தன்மை இருக்குதுங்க. நமக்கு பண்ணையில் வந்து குட்டிகள் எந்த அளவுக்கு அதிகப்படியான குட்டிகள் போடுதோ குட்டிகள் ஈனுதோ அதை வச்சு தான் நம்ம பண்ணையோட வருமானம் இருக்குதுங்க. நம்ம பண்ணையில் வருமானம் பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குட்டி எந்த அளவுக்கு குட்டி வருதோ அதை பொறுத்தா லாபமே இருக்குதுங்க. இந்த டைம் பார்த்தா நம்மக்கிட்ட குட்டி நிறையா போ ஒரு எட்டு குட்டி போல் நாலு ஆடு குட்டி போட்டுருச்சு. எட்டு குட்டி போல் போட்டிருக்குது. எட்டு குட்டியும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாம் அந்த கொடியாட்டில் வந்த குட்டி தான். அதில் பார்த்தோன்னா குட்டிகள்லாம் பார்க்கறது சூப்பராக இருக்கும்.